அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Foodie with Binu channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் வந்து நானும் பையனும் நைட்டு வந்து ஒரு 10 மணிக்கு போல் வெளியே போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது எங்கள் வீட்டிலேருந்து 1 கிலோமீட்ரு தள்ளி போகிற கடை தான். அப்போ சரி ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்போ சொன்னால் ஷவர்மா சாப்பிட்லாமே அப்படின்னு சொன்னான். சரி நானும் வந்து போகலாமே நினச்சி ஆசையாக போகிறேன். அப்புறம் அங்கே வந்து சிக்கன் வந்து நல்லா சாப் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் கேபேஜு, மல்லி இலை எல்லாம் போட்டாச்சு, மயோனஸு எல்லாம் விட்டாச்சு. நான் என்ன நினச்சிட்டு போகிறேன், ஏதோ வித்தியாசமாக இருக்கும் போல் ப்ளேட் ஷவர்மா அப்படின்னு நினச்சிட்டு போகிறேன். பார்த்தா 2 குப்பூஸ் எடுத்து போட்டாங்க. நல்லா ஹீட் பண்ணாங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை எடுத்து வச்சுட்டு அந்த பேர் கேட்கும்போது நான் நினச்சேன் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினச்சாக்கும் நான் போகிறேன். 2 குப்பூசையும் வந்து நல்லா சூடாக்கியாச்சு. அந்த தீயில தான் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இந்த சாப் பண்ண அந்த இதையும் ஷவர்மா சிக்கன் அதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மேலே அந்த குப்பூசையும் வச்சு கொடுத்தாங்க. நினச்சி இதுதான் வந்து பிளேட் ஷவர்மாவா அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கெச்சப்பும் வச்சு கொடுத்தாங்க. உருட்டி சாப்பிட்றதா கடித்து சாப்பிட்றதா அப்படியே இருந்து யோசித்தேன். உருட்டி சாப்பிட்றதா நல்லது. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப்.